குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதம் நம்ம கடகராசி லக்ன நேயர்களுக்கான பலன்களை பார்க்கிறோம். நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ரெகுலரா நம்ம வீடியோஸை பாக்குறீங்கன்னா மாத பலன்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுதுன்றதை கமெண்ட்ல எழுதுங்க. அப்பதான் அது மற்ற நேயர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இப்ப நம்ம உங்க பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடகராசி லக்னத்துக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்கின்றதை பார்த்துருவோம். நேயர்களே, கடகராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் உச்சம் பெற்று அதிசார கதியில் சஞ்சரிக்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. காரணம் என்ன அப்படின்னா, குருவுக்கு கடகராசி உச்ச வீடு. இந்த உச்ச வீட்டில் பாக்கியாதிபதியாகவும் யோக அதிபதியாகவும் வரக்கூடிய குரு இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதம் நல்ல எண்ணங்கள், பெரிய நபர்களுடைய சந்திப்பு, அதிர்ஷ்டமான விஷயங்கள், தொழிலில் முன்னேற்றம், தந்தை மற்றும் அவரது உறவுகளால் முன்னேற்றம், இதெல்லாம் ஏற்படும். ஆனால் இப்போ நான் சொன்னேன்ல, இந்த தந்தை மற்றும் அவரது உறவுகளால் முன்னேற்றம், அதில் ஒரு சின்ன செக் என்னன்னா, குரு நல்லா பலமாக இருக்கிற இந்த மாதத்தில் சூரியனும் நீச்சமாக இருக்காரு முதல் 15 நாள். ஸோ சூரியன்றது தந்தையை குறிக்கக்கூடிய, தந்தை வழி உறவுகள் ஆண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால சில நேயர்களுக்கு இப்போ எப்படி நான் சொன்னேன், அப்பாவால் நன்மை கிடைக்கும்னு, சிலருக்கு அது கொஞ்சம் உல்டாவாக கூட ஆகும். அப்பாவால் சில மனக்கசப்பு, அப்பாவுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு, அப்பாவால் சில வருத்தங்கள், இந்த மாதிரி சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் தாராளமாக இருந்தாலும் கூட பண விஷயத்தில் எச்சரிக்கை. ஏன்னா நிறைய பணம் வந்து போனால் கூட சில நேரங்களில் கணக்கு மிஸ் ஆகிறது, நம்ம கொடுத்ததை வாங்கிட்டு இல்லை எனக்கு கம்மியாக கொடுத்தீங்கன்ற மாதிரி சொல்கிறது, கொடுத்த இடத்துல லேட் ஆகிறது, இந்த மாதிரி சில சில கோளாறுகள் ஏற்பட்டு பண விஷயத்தில் சில சில மன வருத்தங்கள், சங்கடங்கள் ஏற்படும். ஏன்னா உங்கள் தனஸ்தானமான சிம்மத்தில் கேது சஞ்சாரிக்கிறார்ல, கேது என்ன பண்ணுவாருன்னா, தான் எந்த வீட்டில் சஞ்சரித்தாலும் அந்த வீடு சார்ந்த காரகத்துவங்களில் சில விரக்தி வேதனைகளையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துவார். அப்போ உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது பணம் கொடுக்கல் வாங்கல், வேல்யூபிளான திங்ஸ் கொடுக்கறது வாங்குறது போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எச்சரிக்கையா இருங்க. தொண்டை பகுதியில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை, வாய்ப்பகுதியில் பல்லு வலி இந்த மாதிரிலாம் இருந்தால் மருத்துவம் செய்து கொள்வது நல்லது. ஏன்னா இந்த டைம் மருத்துவம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 1000 2000 செலவாச்சுன்னா அதுக்கப்புறம் அது எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா அது இன்னும் அடுத்தடுத்த மாதங்களில் இந்த தொண்டை பல் பகுதியில் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நெருங்கிய உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும்.
மனஸ்தாபங்களோ வாக்குவாதங்களோ நீங்கள் சொல்கிற ஏதோ ஒரு வார்த்தைகளை அவங்கள புண்படுத்துகிற மாதிரிய சூழ்நிலைகளோ ஏற்படலாம். காரணம், இரண்டாம் இடம்ன்றது தனம், குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானம். ஸோ குடும்பம்ன்றது நெருங்கிய உறவுகள், வாக்குஸ்தானம்ன்றது நம்ம பேசுகிற வார்த்தை. ஸோ அதில் கவனமாக இருங்க. உங்களுடைய தன அதிபதி நான்காம் இடத்தில் நீச்சமாக இருக்கார். அம்மா அல்லது அம்மா வீட்டுக்காரங்க, தாய் மாமன், வீடு சம்பந்தமான மராமத்து பணிகள், வண்டி வாகனம், இதுக்கு வந்து இந்த மாதத்தில் செலவு வர வாய்ப்பு இருக்குது. வண்டி ரிப்பேரோ அல்லது ஒரு மாடிஃபிகேஷனோ, வீடு ஏதோ ஒரு மராமத்தோ, அதே மாதிரி அம்மாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமையோ, அல்லது அம்மாவோட சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது ஒரு ஹெல்ப்போ, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இந்த மாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் இந்த தாய் வழி உறவுகள் சம்மந்தமான ஏதாவது ஒரு செலவு வரும். பூர்வ புண்ணியத்தில் உங்களுக்கு செவ்வாய் மற்றும் புதனோட அமைப்பு இருக்குது. இது நல்ல விஷயம். டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க, இன்ஜினியரிங் துறை, எழுத்து, இந்த அதே மாதிரி brokerage, fund management, mutual fund, share market, currency trading, இந்த பொருளாதார ஆலோசனை, தொழில் ஆலோசனை, இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு மாதமாக இருக்கும். நல்ல வளர்ச்சி இருக்கும். குறிப்பாக இன்ஜினியரிங் சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு உங்களோட கல்வியில் வந்து கவனம். ஏன்னா நான்காம் வீட்டில் சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால கவனமாக இருங்க. கல்வியில் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை வரும். தேவையற்ற மனக்குழப்பங்களை இந்த மாதம் தவிர்க்கணும். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. 10க்குரியவர் 5ல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் வியாபாரத்தில் வளர்ச்சியும், வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு போனஸு, ஒரு எதிர்பார்த்த மாதிரியான சூழல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி பிரச்சனையாக போயிட்டுருக்கிற வேலை கூட உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவலைப்படாதீங்க. ஏன்னா வேலையில் வந்து அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு வேளை அப்படி ஏதாவது பாதிப்பு வருதுன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ தொழிலையோ அது நல்லதுக்கு, அது அதுக்கப்புறம் சூப்பராக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுங்க. ஆரோக்கியஸ்தானத்தில் சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருங்க. அதிக எச்சரிக்கை விடுங்க. சாப்பிட்ற விஷயம், அன்டைமில் வெளில போகிறது, நைட்டில் மழை வரும்போது வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. கண் பகுதியில் சிறு சிறு எரிச்சல்கள் வந்து இந்த கண் ரெட்னஸ்ஸு, அதிக நேரம் இந்த டிவி அல்லது ஃபோன் பார்க்குறதுனால ஏற்படக்கூடிய அந்த அன்இசினஸ் இதெல்லாம் வரலாம். ஸோ அதுக்கு ஏதாவது ஐ ட்ராப்ஸ் மாதிரி நீங்கள் ஒரு டாக்டரை பார்த்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது. கண் விஷயத்தில் கொஞ்சம் கவனம்.
பெண்களாக இருந்தால் இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப சிறப்பான மாதம், கவலைப்பட தேவையில்லை. நீங்களாவே கண்டதையும் யோசிச்சுட்டு மனத்தை குழப்பிக்காது இருந்தால் போதும். வேற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து கஷ்டப்படுத்தாது. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் வேலை விஷயத்தில் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால இந்த காசிப்ஸு, கூட வேலை பார்க்குற பெண் நண்பர்கள்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கு. சில நேரங்களில் பொறாமையால் கூட உங்களை பற்றின ஒரு தவறான எண்ணத்தையோ அல்லது ஒரு தவறான ரிப்போர்ட்டையோ வந்துட்டு க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு அதிக கவனம். புது நபர்கள் புது ப்ராஜெக்ட்ஸில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கான்ட்ராக்ட் ஏதாவது சைன் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு தடவைக்கு 10 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு சைன் பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கார். இந்த எழுத்து பூர்வமாக எழுதுறது, டாக்குமெண்டேஷன், மெயில் அனுப்புறது, அல்லது வந்த ஒரு நோட்டீஸ்க்கு வந்துட்டு நீங்கள் ரிப்ளை பண்ணாமல் விடுறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை, இந்த சார்ந்த விஷயங்களில் தான் நீங்கள் அதிக கவனமாக இருக்கணும். நான் கலைத்துறைன்னு சொல்கிறது சினிமா, இசை, நாட்டியம், நடனம், ஓவியம், எடிட்டிங்கு, கிராஃபிக்ஸு, விஷுவல் சம்மந்தப்பட்ட யூடியூப், இந்த மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். மொத்தத்தில் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. குடும்ப விஷயங்கள்லையும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கவனம். வேலை திருப்திகரமாக இருக்கும். நல்ல ஆரோக்கியமும் நல்ல திட சிந்தனையும் நல்ல மன நிம்மதியும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வேலை விஷயத்துலையும் நல்ல திருப்திகரமான அமைப்புகள் தான் இருக்குது. பிள்ளைகளாலும் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. கவலைப்பட வேணாம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் மாரியம்மன். அனுகூலமான எண்கள் 2, 11, 20. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை.
நேயர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ PDF வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்க உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.